வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்கள வரவேற்கிறேன். பீகார்ல வந்து கயா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற போத் கயா அப்படிங்கிற ஊர்ல வந்து ஊர் காவல் படைக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. அதாவது வந்து ஹோம் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீகார் ராணுவ போலீஸ் கிரவுண்ட்ல தான் எடுக்கிறாங்க. அதாவது ஹோம் கார்டுன்னா என்னன்னா, உங்களுக்கு வந்து இது வாலண்டியர்ஸ் தான். அவங்களா வந்து வரேன்னு சொல்லுவாங்க. ஆண்கள், பெண்கள் யார் வேணா வரலாம். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து 5 வருஷம் தான் வேல பார்ப்பாங்க. அவங்க வந்து போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ற மாரி. போலீஸ்ல வந்து ட்ரெய்னிங் எல்லாம் குடுப்பாங்க. குடுத்துட்டு நெறைய போலீஸ்க்கு என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப குண்டெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா? சண்டை வரப்ப ஃப்ளைட்லலாம் வந்து பாம் போடுவாங்க. அப்போ வந்து ஜனங்கள்லாம் வந்து எப்படி பாதுகாப்பா இருக்கணும்? என்ன அப்படிங்கிற ட்ரெய்னிங் குடுக்கறது. அப்புறம் வந்து இந்த மழை இப்படிலாம் வந்ததுன்னா, அப்போ வந்து பாதுகாப்பா அப்ப மக்கள பாதுகாக்கிறது. அப்புறம் பெரிய கூட்டம்லாம் பொதுக்கூட்டம் நடந்தது. அப்புறம் வந்து அரசியல் கூட்டம்லாம் நடந்துக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து போலீஸ் கூட சேர்ந்து அந்த எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துறது. இது மாரி நெறைய போலீஸ் என்ன வேலை செய்வாங்களோ, அது ஃபுல்லா வந்து போலீஸ் வந்து என்னென்ன பண்ணுவாங்களோ, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இருக்கிறது தான் அந்த ஊர்காவல் படைங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா, இதில வந்து ஆள் எடுப்பாங்க. அது மாரி எடுக்கிறப்ப அவங்க வந்து ரிட்டன் எக்ஸாமும் உண்டு. பிளஸ் வந்து பிசிக்கல் எக்ஸாமும் உண்டு. அது மாரி நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ரிட்டன் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு பிசிக்கல் எக்ஸாம் வந்து இந்த லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் இதெல்லாம் நடக்குது. பெண்கள், ஆண்கள் எல்லாம் கலந்து அன்னைக்கு வந்து நெறைய பெண்கள் தான் கலந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில அந்த வெயில் நேரம், அது மாரி பிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் டெஸ்ட் எல்லாம் பண்றப்ப ஒரு பொண்ணு வந்து ஒரு 26 இயர்ஸ் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு வந்து மயக்கமாயிடுது. மயக்கமானோனே அப்ப என்னன்னா, அங்க ஆம்புலன்ஸ்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. யூசுவலா பார்ப்பீங்களா, எங்கேயுமே ஸ்போர்ட்ஸ் இது மாரி நடக்கிறப்ப ஒரு மீட்டிங் அப்புறம் பொதுக்கூட்டம் அப்படிலாம் நடக்கிறப்ப ஏதாவது வெயில் நேரங்கிறனால அங்க வந்து ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதே மாரி தான் இங்கேயும் வந்து ஏதாவது எமர்ஜென்சிக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸ் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் இந்த பொண்ணு வந்து மயக்கமாயி விழுந்தோனே, உடனே அந்த பொண்ண வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறதுக்காக வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சப்ப என்ன ஆகுதுன்னா, அனுப்பிச்சிருக்கிறாங்க. போறப்ப அந்த வேன் டிரைவரு அந்த பொண்ணு போயிட்டு இருக்கப்ப கொஞ்சம் மயக்கம் கொஞ்சமா தெளிஞ்சிருக்குது. கொஞ்சமா அரை மயக்கத்துல இருக்குது. அப்ப என்னன்னா, அது தெரிஞ்சிருக்குது. அந்த வேன் டிரைவரும், உள்ளார வந்து ஒரு டெக்னீஷியன் இருக்கிறான். 2 பேரும் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணு மயக்கத்தினால ஒண்ணும் பண்ண முடியல. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணிட்டு அந்த பொண்ணு மயக்கமா இருந்து ஒண்ணும் தெரியலன்னு நினைச்சு விட்டுட்டு போயிட்டான். இவங்க ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர்ட்ட மயக்கம் தெளிஞ்சோனே அப்புறம் பொண்ணு எல்லாத்தையும் சொல்லியிருக்குது. சொன்னோனே அவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி வந்து செக் பண்ணாங்க. இந்த இந்த அந்த அந்த நடந்தது பார்த்தீங்களா? அந்த டெஸ்ட் எல்லாம் அங்கருந்து அந்த ஹாஸ்பிட்டல் போற வழியில நெறைய வந்து சிசிடிவி கேமராலாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வந்து உடனே இம்மீடியட்டா ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா, அந்த டெஸ்ட்லாம் பண்ணதுக்கு சிசிடிவி கேமரா எடுத்து செக் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஆம்புலன்ஸ் எப்படி போச்சு? உள்ளார நடந்தது, அப்புறம் வந்து எங்கெங்க நிறுத்தி போனாங்க? எல்லாமே அதில தெரியுது. ஸோ எல்லாமே கவர் ஆயிருக்குது. அத வச்சு யாருன்னு சொல்லிட்டு இந்த வேன் வேன் வந்து போச்சு பார்த்தீங்களா? அந்த வேன் டிரைவர் யார் இருந்தாலும் பார்த்து 2 பேர அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து 2 பேருக்கு மேல இருப்பாங்க அப்படிங்கிற மாரி தான் சொல்றா. ஒரு 3 பேர், 4 பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 2 பேர மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கு அந்த பொண்ணு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில என்ன கொடுமைன்னா உங்களுக்கு, எங்கெங்கேயோ நடந்தது, எவ்வளவோ வந்து பாலியல் வன்கொடுமைங்கிறது நெறைய நடந்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம. அதில வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கேவலமான செயல் என்னன்னா, ஆம்புலன்ஸ் வந்து ஒரு உயிர காப்பாத்துறதுக்காக வந்து இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அது வந்து ரொம்ப வந்து எப்படி எமர்ஜென்சிக்கு உடம்பு சரியில்ல அப்படிங்கிறப்ப உடனே ஃபோன் பண்ணா உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள கொண்டு போய் உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து அந்த உயிர் வந்து காப்பாற்றப்பட்டுச்சுன்னா, அந்த வேன் டிரைவருக்குலாம் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நம்ம அவ்வளோ நன்றி சொல்லுவோம். ஏன்னா கரெக்டான டயத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தனால தான். ஏன்னா ஆம்புலன்ஸ் இப்போ உங்களுக்கு சைரன்லாம் போறப்ப உங்களுக்கு ஈஸியா கொண்டு போயிடலாம், நம்ம கார்ல கொண்டு போறத விட. அப்படிங்கிறப்ப நம்ம அவ்வளோ நம்ம நன்றியோட இருப்போம். அவ்வளோ நம்ம அவ்வளோ இதா இருக்கும். நம்மள காப்பாத்துனாங்கன்னு சொல்லி நம்ம நன்றி உணர்ச்சியோட இருப்போம். அவங்களுக்கும் ஒரு பேஷண்ட்ட கொண்டு போய் காப்பாத்தணும், அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி இருக்கும். அது மாரி ஆம்புலன்ஸ் சேவைங்கிறது ஒரு நல்ல ஒரு புனிதமான சேவைன்னு வச்சுங்களேன். எவ்வளோ பேர் வந்து நான் இத்தன வருஷம் ஆம்புலன்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆம்புலன்ஸ் டிரைவரா இருந்திருக்கேன். கொண்டு போய் சேர்த்துருக்கேன்னு சொல்லி எவ்வளோ பேர் பேட்டியெல்லாம் குடுத்துருக்காங்க, பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான தொழிலுங்க அது. ஒரு கேவலமா, ஒரு கேடு கெட்டத்தனமா எங்க போய் ஒரு உடம்பு சரியில்லன்னு சொல்லி சேர்த்து ஒரு பொண்ண அனுப்பிச்சுக்கிறாங்க. அங்க போய் அந்த அவங்க அத பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க என்ன மிருகங்கள விட ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஜென்மங்களா தான் இருக்கணும். எப்படிப்பட்ட நிலைமையில பார்க்கிறேன், இது நாடு வந்து நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம இந்தியாவில தான் நடக்குதா? அப்படிங்கிற மாரி இருக்கு. ஏன்னா, நம்ம வந்து நார்த்ல அப்படி நடக்குது. அங்க ரொம்ப படிச்சவங்க அதிகம் கிடையாது பீகார்ல. அதனாலன்னு சொல்ல முடியாது. இல்ல படிச்சவங்க, படிக்காத நம்ம அங்கன்னு சொல்றோம். நார்த்ல நடக்குதுங்கிறது நம்ம சவுத் சைடு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எல்லாமே வந்து மனுஷங்கலாம் ஒரே மாரி தானங்க. அவங்க பண்றாங்கன்னா, அதே மாரி இங்கேயும் வரதுக்கு உங்களுக்கு நாள் ஆகாது. அதே மாரி இப்போ நியூஸ் வருதுன்னா, அத பார்த்து நெறைய பேர் கத்துக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, அந்த என்ன கேள்வின்னா, அந்த ஒரு இது ஆம்புலன்ஸ் இருந்தா, ஆம்புலன்ஸ் வந்து கண்டிப்பா ஒரு பெண்கள் வேற நெறைய வந்திருக்கிறாங்க. இந்த இதுக்காக டெஸ்ட்டுக்காக வந்திருக்கிறப்ப, அந்த ஆம்புலன்ஸ்ல கூட வந்து கண்டிப்பா ஒரு பேஷண்ட் அனுப்ப கூட யாராவது துணை கண்டிப்பா ஒரு பெண் அனுப்புவாங்க. அங்க ஒரு டெக்னீஷியனோ, ஏதோ ஹெல்ப்பர் யாரோ அனுப்புவாங்க. இல்ல பேராமெடிக்ஸ் இருந்தா கூட ஒரு லேடி அனுப்புவோம். யாரோ ஒரு பெண் யாரோ துணைக்கு இருக்கணும். எப்படி இல்லாம தனியா ஒரு பெண்ணே இல்லாம இருந்ததுங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா நெறைய பெண்கள் வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆம்புலன்ஸ்ல கண்டிப்பா ஒரு பெண் இருந்திருக்கணும். அது எப்படி இல்லாம போச்சுங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது மாரி அடிக்கடி நடந்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்னன்னு தோணுதுன்னா, சட்டம் வந்து அவ்வளோ கடுமையா இல்லாதனால தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு சட்டம் கடுமையாக்கப்பட்டு, கடுமையா ஒரு தண்டனை கிடைச்சுருந்தா சட்டம் குறையணும். அந்த தப்புகள் குறையணும். ஆனா தவறுகள் வந்து நெறைய நடக்க நடக்க, அப்ப என்ன ஒரு என்ன சொல்றது? ஜஸ்ட் லைக் that மாரி ஒரு ஈஸி என்ன ஒரு இது என்ன ஆகப்போகுது அப்படிங்கிற மாரி அந்த சட்டம் கடுமையா இல்ல, தண்டனை கடுமையா இல்ல, இல்ல சட்டத்தில உள்ள ஓட்டைகள வச்சு எப்படியோ வெளியில வந்துடுறாங்க, போறாங்கனால, அவங்களுக்கு வந்து இது மாரி அடிக்கடி நடந்ததுன்னா, அப்ப எங்க தான் போறது சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளவோ நான் நிகழ்வு பார்த்தோம். எங்கெங்க ஸ்கூல்ல, காலேஜ்ல, அப்புறம் வெளி ரோட்ல நடந்து கூட போ முடியல. அது மாரிலாம் பயங்கரமான ட்ரெயின்ல, பஸ்ல எங்க பார்த்தாலும் நடந்துட்டு இருக்குது இது மாரி. அதே மாரி ஒரு புனிதமா ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஆம்புலன்ஸ்ல போய் உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணு போதுன்னா, அங்க கூட வந்து இவங்களால ஒரு போக முடியல அப்படின்னா, எதுக்கு இத விட நம்ம சொல்றதுக்கு இத விட நம்ம ஒரு என்ன சொல்றது? இத விட மோசமான நெலைமை எதுவுமே கிடையாதுங்க.
இது வந்து நம்ம எல்லாருமே பேசுறாங்க. எப்படின்னா தண்டனை கடுமையாக்கப்படணும், சட்டம் கடுமையாக்கணும்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா, அது ஆகுதா? பண்றாங்களா? இல்லையா தெரியல. ஏன்னா குற்றங்கள் வந்து இது மாரி வந்து வந்து நெறைய போயிட்டு தான் இருக்குது. சின்ன குழந்தையிலேருந்து ஒரு 10 மாச குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் இது மாரி இந்த கொடுமை நடந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு தீர்வு தான் என்னன்னு புரியல. ஆனா நம்ம இதுலேருந்து ஒரு பாடம் மட்டும் நம்ம கத்துக்கலாம். எப்படின்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இது மாரி நடக்குதுன்னா, நம்ம இனிமே வந்து உடம்பு சரியில்ல, யாராவது ஆம்புலன்ஸ் கூப்பிடுறோம். கண்டிப்பா நம்ம ஆம்புலன்ஸ் யாராவது கூப்பிடுவோம். இல்ல தெரிஞ்சவங்க வீட்டு உடம்பு சரியில்லன்னா போவாங்க. எல்லாருமே ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு, கண்டிப்பா வந்து ஒரு ஆண்கள் வந்து கூட துணைக்கு போணும். அது மாரி அங்க வர்றவங்க வந்து இருக்கிறாங்கன்னா, அங்க வந்தாங்கன்னா பேராமெடிக்ஸ் இருக்காங்களா, டெக்னீஷியன் இருக்காங்களா, அதுவும் பெண்கள் இருக்காங்களான்னு பார்க்கணும். அது இல்லைன்னா அட்லீஸ்ட் கூட போறவங்களுக்கு ஒரு 2 பேராச்சும் வந்து நம்ம ஒரு ஆண்கள் கூட போறது சேஃப்டிங்க. ஏன்னா நம்ம இது மாரி நடக்கிறது எப்ப வேணா, எது வேணா நடக்கலாம். ஒவ்வொரு நிகழ்வும் வந்து புதுசு புதுசா பார்க்கறப்ப, "ஓ! இங்க கூட நடக்குமா? அப்படி நடக்குமா?" நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கு. அதே சமயத்துல வந்து பயமாவும் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்மளும் வந்து இங்கெல்லாம் அப்படி நடக்காதுன்னு அசால்ட்டா எடுக்கக்கூடாது. நம்ப வந்து சேஃப்டிய நம்ம தான் பார்த்துக்கணும். கவர்மெண்ட் பார்த்துக்கும், கேஸ் போடுவாங்க, சட்டம் வரலாம், வரட்டுங்க. அதுக்குள்ள வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்முடைய சேஃப்டிய வந்து நம்ம பார்த்துக்கிட்டு, இது மாரி வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோங்க. இது மாரி ஆம்புலன்ஸ்ல போறாங்க, யாராவது போறோம், உடம்பு சரியில்லன்னா, கண்டிப்பா வந்து கூட வந்து வீட்ல இருக்கிற ஆண்கள் யாராவது கண்டிப்பா நம்ம போய் தான் ஆகணும். அதே அது ஒண்ணு. அதே மாரி வந்து அதில கூட டெக்னீஷியன் யாராவது இருக்காங்களா? பேராமெடிக்ஸ் இருக்காங்களா? இல்ல டெக்னீஷியன் யாராவது இருக்காங்களான்னா, அதுவும் ஒரு பெண்கள்லாம் வராங்கன்னா, கண்டிப்பா பெண்கள் வந்து இருக்கணும். அது ஒரு கண்டிப்பா ஒரு சட்டம் வந்து அதுக்கு வந்து கண்டிப்பா ஏற்படுத்தணும். அதுதான் சொல்றது. ஏன்னா வந்து யார் வேணா இருக்கலாம். டெக்னீஷியன் வந்து ஜென்ஸும் இருக்கலாம், லேடீஸும் இருக்கலாம். ஆனா கண்டிப்பா வந்து ஒரு லேடி இருக்கணும் அப்படிங்கிறப்ப, ஒரு ஜென்ஸ் இருந்தா கூட ஒரு லேடியும் இருக்கணுங்கிறத கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாரி சர்வசாதாரணமா நடந்துட்டு போயிட்டு இருக்கு இதெல்லாம். இது வந்து அதான் சொல்றேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் போட்டேன். நம்ம வந்து சேஃப்டி வந்து இதெல்லாம் பார்த்து நம்ம பாடம் கத்துக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம் பாருங்களேன். இது வந்து தண்டனை வந்து கடுமையாக்கப்பட்டு, சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு, குற்றங்கள் குறையல. ஸோ நம்ம பாடம் தான் எடுத்துக்கிட்டு ஒரு வழியிலும் அதுலேருந்து ஒரு லெசன் எடுத்துக்கிட்டு, நம்ம வந்து சேஃப்டியா இருக்க பழகிக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவா தான் இது போட்டேன். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.